இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்கீரை பொடிங்க எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு கீரை சாப்பிட்னா பிடிக்காது, எந்த கீரையும் பிடிக்காது. முன்னும் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரைனாவே வேணாம்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த முருங்கைக்கீரையை நம்ம வந்து வாங்கிட்டு வந்து இந்த வெறும் இலை மட்டும் உருவி எடுத்துக்கலாங்க. வெறும் இலை மட்டும் எடுத்துக்கலாம். தண்டு எடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி இந்த இது மட்டும் உருவி எடுத்துக்கலாம். இருக்கிற கீரையை உங்களுக்கு எவ்வளோ பொடி வேணுமோ அந்த அளவுக்கு. நம்ம முருங்கைக்கீரை பவுட்ரு பண்ணால் கம்மியாக தான் ஆகும். ஓரளவுக்கு எடுத்துக்கணுங்க, தேவையான அளவுக்கு. இந்த மாதிரி இந்த தண்டெல்லாம் கூட வச்சு சிலது வந்தால் பரவாயில்ல விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம இருந்த கீரையெல்லாம் இந்த மாதிரி உருவி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த கீரை என்ன பண்ண போகிறோம், நம்ம ஒரு பேப்பர் போட்டு இல்லை இந்த அரிசி கோணி மாதிரி இருப்பாருங்க, அதில் போட்டு நிழல்லே காய வைக்க போகிறோங்க. வெயிலில் காய வைக்க போகிறதில்ல, நிழல்லே காய வைக்க போகிறோங்க. நிழல்லே ஒரு ரெண்டு நாள் காஞ்சா கூட நல்லா சீக்கிரமாக அந்த காற்று பட்டு நல்லா காஞ்சிடுங்க. ஆனால் கலர் மாறாமல் இருக்கும். அதனால் வெயிலில் காய வைக்கக்கூடாது. இப்போ இந்த கீரை உருவிய இந்த தண்டு இருக்கு பாருங்க, இது வந்து சூப்பு மாதிரி வச்சு குடிக்கலாங்க. இல்லை கட்டி இந்த வெறும் தண்டு மட்டும் பாருங்க, அது மட்டும் தண்ணியில் போட்டு சூப்பு வைக்கிறதுனா ஒரு உப்பு கல் கொஞ்சம் ஜீரகம் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணி குடிக்கலாங்க. இது குடித்தா பிபி, சுகரு, கை கால் வலி, முட்டி வலி, மூட்டு வலி இதெல்லாம் எதுவுமே வராதுங்க. இது வந்து நம்ம கீரை வாங்கும் போதெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு குடித்தா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இப்போ இந்த கீரை வந்து நம்ம நிழலே காய வைக்க போகிறோம். இப்போ இதை மாதிரி நான் அரிசி பையில் தாங்க காய வச்சுருக்கேன். உங்களுக்கு அரிசி பையினா நியூஸ் பேப்பர் கூட போட்டு காய வச்சுங்க, நிழலே காய வச்சுங்க. இதை நான் ஒரு மூணு நாளாக காய வச்சு வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்கு பார்த்தாவே அந்த சவுண்டு கேட்குது பாருங்க, நல்லா நல்லா அப்படியே ஒரு மாதிரி மறுமறுன்னு கேட்குது பாருங்க. இந்த அளவுக்கு காஞ்சா போதுங்க. இது வந்து க சட்டிலெலாம் போட்டு வறுக்க கூடக்கூடாது, இந்த காய்ச்சலே போதும் நமக்கு. இப்போ இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இதாக கூட வந்து எந்த ஒரு பொருளும் நம்ம கலக்க வேணாம். நம்ம வந்து குழம்புலேயே போட போகிறோம். ஜீரகம் அந்த மாதிரி எல்லாம் இருந்தால் குழம்பு செஞ்சால் அதில் போடுவோம். இப்போ இது அரைச்சி வச்சுக்கிட்டு இந்த பவுட்ரு வந்து நம்ம குழம்புக்கு போடலாம், ரசத்துக்கு போடலாம், கார குழம்புக்கு போடலாம், பொரியல் செய்கிறோம் பாருங்கள், அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஸ்பூன் போடலாங்க. ஏன்னா ரொம்ப பேர் இந்த முருங்கைக்கீரை சாப்பிட மாட்டேன்றாங்க. குழந்தைங்களும் பெரியவங்களும் கூட சிலருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த ரொட்டி கீரையாக இருக்கும்போது ரொட்டி செய்கிறோம் பாருங்க, அது பச்சையாக போட பிடிக்கலன்னா அந்த பவுட்ரு அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, அது கோதுமை ரொட்டி, கேழ்வரகு மாவு ரொட்டி, அதை தோசை ஊற்றுறோம் பாருங்க, அதில் கூட இந்த பவுட்ரு கலந்து தோசை ஊற்றுனா நல்லா இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு அரைச்சியாச்சுங்க. கலர் பார்க்கும்போதே தெரிஞ்சு பாருங்க எவ்வளோ பசுமையாக இருக்குன்ட்டு. நிழலில் காய வச்சா தான் இந்த மாதிரி இருக்கும், வெயிலில் காய வச்சா அந்த கலர் வராது நமக்கு. இப்போ உடனே வந்து நம்ம பாக்ஸில் கொட்டக்கூடாதுங்க. ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு கொஞ்சம் நேரம் அதை ஆற விட்டு அப்புறம் தாங்க ஒரு பாக்ஸில் அள்ளி வைக்கணும். இப்போ கடை போயிட்டு மிளகாத்தூளெல்லாம் அரைக்கிறாங்க பாருங்க, அவங்க உடனே பாக்ஸில் டப்பாவில் பிடிச்சி கொடுக்க மாட்டாங்க, அவங்க கொட்டி ஆற வச்சு தான் கொடுப்பாங்க. அதே போல் நம்ம இதை வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் கொட்டி இப்போ இது மாதிரி கொஞ்ச நேரங்க, ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி ஆற விடுங்க. அப்போ தான் நம்ம ஒரு டப்பாவில் அள்ளி வச்சா அது வந்து ஒரு மாதிரி இந்த இது பூரண புத்துருன்னு போகிற அதெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி டப்பா அள்ளி வைக்க போகிற டப்பா வந்து நல்லா காஞ்சிருக்கணுங்க, ஈரம் படக்கூடாதுங்க. இந்த மாதிரி டப்பாவில் கண்ணாடி பாட்டிலு, கண்ணாடி பாக்ஸு அந்த மாதிரி எடுத்துங்க, இல்லை ஸ்டீல் எடுத்துங்க, பிளாஸ்டிக் தவிர்த்துட்டு. இப்போ இந்த மாதிரி ஈரம் இல்லாத வச்சுட்டு நல்லா டைட்டாக போட்டு மூடி வச்சுடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கெடாமல் கொஞ்சம் நாளைக்காவது இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலையே ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடிங்க ரெடி பண்ணிட்டோம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி, ஏதோ பொடிங்கெல்லாம் நிறையா வந்து மிளகாத்தூள் பொடி, மற்றபடி வந்து ரசப்பொடி இதெல்லாம் அரைக்கிறோம் இல்லைங்களா? அதே போல் தாங்க இதுவும் ஈஸி தாங்க. வெயிலில் நிழலில் காய வச்சு இந்த மாதிரி பொடி செஞ்சு நம்ம எல்லா சாப்பிட்ற குழம்பு, ரசம், கார குழம்பு, தோசை, ரொட்டி எல்லாத்தையுமே செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.